ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூல பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையங்களுக்கு வணக்கம். இது குரு பெயர்ச்சிக்கான பலன்கள். ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம். வரக்கூடிய ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை சித்திரை பதினெட்டாம் நாள் மதியம் ஒரு மணிக்கு மேசராசியிலேருந்து பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு போகிறாரு குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி. சரி, பொதுவாக கிரக பெயர்ச்சிகளில் வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது, சனி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்கக்கூடிய பெயர்ச்சிகளாக இருக்குது. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி வந்து ரிஷபராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் விரயஸ்தானத்தில் பன்னெண்டில் இருந்த குரு பகவான் ஒரு ராசிக்கே வந்து அமைகிறார். இது வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு தான் சொல்லுவேன். ராசியில் ஜென்மத்தில் குரு அப்படிங்கிறது ஒரு சில குறைகளை தந்தாலும் கூட அதோட பார்வைகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா மிக நன்மைகளை தரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். சரி, எந்தெந்த விதத்தில் நன்மைகள் அமையும் அப்படின்னாக்கா மனதில் எழக்கூடிய ஆசைகள் அதெல்லாம் நிறைவேறும், குலதெய்வ அனுகிரகம் ஏற்படும், குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படும், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட ஆதாயம் கிடைக்கும். அஞ்சாம் வீட்டை குரு பார்க்குறாருங்க. இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. இதனால் நல்லது நடக்கும். உங்களோட ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனோட குரு சேர்றாரு இல்லையா, இப்போ இது வந்து பார்த்திங்கனாக்கா சமுதாய அந்தஸ்தை கொடுக்கும், சமுதாய உயர்வு கொடுக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும். குழந்தைகளால் ஒரு சில சிரமங்கள் ஏற்படும், குழந்தைகளால் கொஞ்சம் ஒரு சில பேர்த்துக்கு அவமானங்கள் கூட ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஆனால் கண்டிப்பாக பொருளாதாரம் நல்லா இருக்கும், பொருளா சமுதாய அந்தஸ்துங்கிறது நிச்சயமாக உயரும். அது பதவியின் மூலமாக இருக்கலாம், பணத்தின் மூலமாக இருக்கலாம், கௌரவத்தினால ஏற்படலாம். கண்டிப்பாக அது மாற்று கருத்து இல்லை. சரி, ஏழாம் பார்வையாக உங்களோட ஏழாம் பாவகத்தை பார்க்குறாரு. இது சிறப்பான ஒரு அமைப்பு. உங்களோட கனெக்டிவிட்டி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக போகுது. உங்களோட சமுதாய சூழல் மாறும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, சர்க்கிள் இதெல்லாம் டெவலப்மெண்ட்டை நோக்கி போகும். அவங்க உங்கள்கிட்ட நடந்துக்கிற விதம் வந்து பார்த்திங்கன்னா மாறுபாடாக இருக்கும். நல்ல நிலையில் சுமூகமாக வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட சந்திப்புகள் நிகழும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களோட பழகிறவங்களாம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல குணத்தோடு பழகுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மனைவியால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. நண்பர்களால் சொசைட்டி, நண்பர்கள், மனைவி இதன் மூலம் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஏழாம் பார்வைக்கு. சரி, ஒன்பதாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்குறாரு. இப்போ மகர ராசி குரு பார்க்கும்போது அது உங்களுக்கு ஒன்பதாம் வீடாக வருது. அப்போ தந்தையாரால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வயதுக்கேற்ற பாக்கியங்கள் உங்களை வந்து சேரும். அதற்கான கிரக அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி இருக்குன்றதை பொறுத்து பெறக்கூடிய பாக்கியங்களை அந்தந்த வயதுக்கேற்ப சரியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் நிச்சயமாக கொடுப்பாரு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். தொழிலில் ஏற்பட்ட தேவையற்ற விரயங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா குறையும். வேலைக்கு போயிட்டு இருந்தவங்களுக்கு வேலையில் அலைச்சல் விரயங்கள்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். வேலையில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கனாக்கா பல நன்மைகளை உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஆனால் ஒரு சில விஷயம் மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருந்திருக்கணும். எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துலையும் மற்றவங்களை எதிர்த்து பேசும்போது வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் குரலை உயர்த்தி பேசுகிறதும் விட்டு கொடுத்து போகாத ஒரு சூழ்நிலையும் வந்து பார்த்திங்கன்னா உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த விஷயத்தில் மட்டும் நம்ம கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கனாக்கா மிக அதிக நன்மைகளை வந்து ரிஷபராசிக்கு நிச்சயமாக தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. எப்போவுமே லக்னத்தில் குரு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐனோ ஆட்டிடியூடில் நடந்துக்குவாங்க. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கேரக்டரைசேஷனில் மற்றவங்களை மதித்து நடக்காதது மாதிரி இவங்களோட தோற்றம் வந்து பார்த்திங்கனாக்கா மற்றவங்களுக்கு தெரியும். இல்லை மேபி இவங்களே அப்படி நடந்துக்கலாம். அதனால் இப்போ ஜென்ம குருவாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சுச்சுவேஷன்ஸ், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அந்த மாதிரி உங்களை பிரதிபலிக்கக்கூடும். அப்போ இதில் மட்டும் நம்ம கவனத்தோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குரு வந்து பல நன்மைகளை தரும். ராசிக்கு அட்டமாதிபதியாக இருந்தாலும் லாபாதிபதி அவரே. அப்போ பொருளாதாரத்தை நல்லபடியாக கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எதிர்பார்க்கலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டிய அமைகிறேன். நன்றி, வணக்கம்.